உலக இசை தினத்தை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்ட அரசு isai palli வளாகத்தில் உலக இசை தின விழா கொண்டாடப்பட்டது. திருநெல்வேலி மாவட்ட அரசு isai palli மாணவிகள் தமிழ்தாய் வாழ்த்து பாடினார்கள். திருநெல்வேலி மாவட்ட அரசு isai palli தலைமை ஆசிரியர் திருமதி சிவகலை வரவேற்புரை நிகழ்த்தினார். திருநெல்வேலி மண்டல கலை பண்பாட்டு மையத்தின் உதவி இயக்குனர் திரு கோபாலகிருஷ்ணன் சிறப்புரையாற்றினார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ் மற்றும் சமூகவியல் இணை பேராசிரியர் மற்றும் துறை தலைவருமான முனைவர் சிவசங்கரி விழாவிற்கு தலைமையேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி விழா பேருரை நிகழ்த்தினார். நாதஸ்வர கலைஞர் கலைச்சுடர்மணி நெல்லை திரு மணிகண்டன் வாழ்த்துரை வழங்கினார். திருநெல்வேலி மாவட்ட அரசு isai palli வயலின் ஆசிரியை திருமதி விஜயலட்சுமி விழா நிறைவாக நன்றி கூறினார். விழாவில் சிறப்பு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் சங்கீத ஆச்சாரியா ஸ்ரீரங்கம் திருமதி செங்கமலம் வாய்ப்பாட்டும், வில்லிசை அருள் வித்தகர் ஸ்ரீரங்கம் திரு லட்சுமி நாராயணன் வயலினும், வலங்கை மான் திரு மோகன்ராஜ் மிருதங்கமும், நாதஸ்வர ஆசிரியர் திரு கௌரி சங்கர், முனைவர் சந்திரபுஷ்பம் நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் முனைவர் சந்திரபுஷ்பம் நாட்டுப்புற பாடல்களை பாடினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.